கிட்டத்தட்ட டிக்கெட் அவைலபிள் மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ள போனா சாரி ப்ரோ அப்படிங்கிறாங்க.
ஆமா.
நாங்களே அடிச்ச அடியில சர்வரே காண்டா இந்தடா டிக்கெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு.
ஆமா. நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். My God, இதுல 4 தளபதி, பெரிய ஒரு ஸ்டார் ஷாருக் கான் வந்து ஒரு கேமியோ பண்ண
Ajith சார் வந்து வரப்போறாரு, அவரோட வாய்ஸ் வரப்போகுது, vijay சாருக்கான ஃபேன் பேஸ் வந்து கூடியிருக்கு. அப்ப கன்ஃபார்ம் 1000 கோடி தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப கலெக்ட் பண்ணாதுன்னு சொல்லலை, நாமளாக vijay படம் வந்து ஒரு மினிமமாக வந்து ஒரு இது இருக்கும்ல, அது அதை தான் பண்ணும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மட்டும் இல்ல, கோட்டு தான்.
கோட்டு தான்.
எப்படி 5ஆம் தேதி வரைக்கும் நம்ம அதை பத்தி தான் பேச போறோம்.
ஆமாம்,
இப்போ என்ன சுவாரஸ்யமா பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்லணும். என்னன்னா, நேற்று வந்து நம்ம கதறி இருப்போம், இந்த மாதிரி டிக்கெட் கிடைக்கல டிக்கெட் கிடைக்கலன்ட்டு. ஒரு வழியா டிக்கெட் வந்து கிடைச்சிருச்சு, வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
நேற்று சர்வர் அடிச்ச அடி எனக்கு தான் தெரியும்.
ஆமாம், சும்மா அந்த புக் my ஷோவில் போனோம்னாலே வந்து அந்த ஒரு இமேஜ் ஒன்று வருது.
ஏதோ ஒரு இந்த திரை இது போற மாதிரி பார்த்துட்டு சாரி ப்ரோ நீங்க வராதீங்க உள்ள அப்படிங்குது. சர்வர் லோடு அப்படிங்குது.
அதில் வேற க்ரீன் சிக்னலு, அதுலேயும் பிவிஆர் ஐயா அந்த க்ரீன் கலரில் அந்த அவைலபிளாக இருக்கும்ல, அதுக்கும் ஓப்பனாக இருக்குது.
ம்
அப்புறம் அந்த எல்லோ கலரில் வந்து ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் புக்டாக இருக்கும்ல, அதுக்கும் ஓப்பனாக இருக்குது. ஆனால் உள்ளே ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
ஆமா, கிட்டத்தட்ட டிக்கெட் அவைலபிள் மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ள போனா சாரி ப்ரோ அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா இதுல என்ன இது ஸ்கேம் பண்றாங்களா இல்ல வந்து உண்மையிலுமே சர்வர் அப்படிதான் இருக்கா? ஆனா ஒரு 4 தடவை 5 தடவை தட்டிக்கிட்டே இருந்தா கடைசியில உள்ள ஒரு வழியா போயிருது.
நான் வந்து பார்த்தேன். மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பிவிஆர்க்கு நீங்கள் செலக்ட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை வருது, மற்ற ஸ்க்ரீன்லாம் வந்து ஒரு 4 தடவை அடி அடித்தோம்னா உள்ளே போயிடுது அப்படின்னு போட்டிருந்தாங்க.
இந்த சந்தான காமெடி இருக்குல்ல, அவனை உள்ள கூட்டு போய் அடி அடி நடிச்சால ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிதான்.
ஆமாம், நம்ம அப்படி தானே புக் பண்ணோம். நம்ம ஏஜிஎஸில் புக் பண்ணியிருக்கோம்.
சரி ரைட்டு. ம் ஆனா இது கூட தெரியாம சில பேர் டிஎம்ல வந்து ப்ரோ டிக்கெட் எப்படி ப்ரோ வாங்குனீங்க, கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்க ப்ரோ, வாங்கி கொடுங்க ப்ரோ, நான் ஏதோ பெரிய இன்ஃபுளுயன்சர் மாதிரி என்கிட்ட வந்து கேட்குறாங்க.
நமக்கு ஒரு வேளை மக்கள் இயக்கத்தில் இருக்காங்க.
நாங்களே அடிச்ச அடியில சர்வரே காண்டா இந்தடா டிக்கெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு.
ஆமாம், 200 ரூபாய்க்கு எப்படா டிக்கெட் வாங்குனீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, நம்ம இருக்கிறதோ அந்த சாலிகிராமம் பக்கத்துல அங்க இருக்கிறது தெரிஞ்சுட்டு இருக்கோம். எங்க டிக்கெட் போட்டிருக்கோம்? கிட்டத்தட்ட மதுரவாயில் இங்க இருந்து எப்படியும் ஒரு 6, 7, 8 கிலோமீட்டர்.
நீங்கள் வேற கேரளா போகிறீங்க, பெங்களூர் போகிறீங்க, நம்ம இங்கே தானே போகிறோம், விடுங்க.
ஆமா, அவ்வளோ டென்ஷன். 4 மணி ஷோ போய் பாத்துறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து நம்ம 12:30 ஷோ தான் போட்டிருக்கோம்.
ஆமாம்,
இப்போ என்ன பயம் அப்படின்னா, சோசியல் மீடியால வந்து மொத்த படத்தையும் ட்ரெயின் விட்டுருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு.
நீங்கள் சோஷியல் மீடியாவில் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ட்ரெயின் விடுறது, அதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்லாம் விட்டாங்க ட்ரெயின். ஒரு பக்கம் பிரேம்ஜி, அப்புறம் வைபவ்.
மீம்லாம் பார்த்தா ஐயோ என்ன கதையை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிலாம் பக்கம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை அது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். venkat prabhu archanakalpathi வந்து அதனால தான் அந்த ஹைப்பை வந்து குறைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம் எது குறைக்கிறியா, இந்த ஒன் டைம் வேறுன்னு சொல்லிட்டு பிரேம்ஜி ஒரு பக்கம் அவர் கொடுக்குற கியூட் எக்ஸ்பிரஷன்லாம் வேற எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
1500 கோடி.
ஆமா, அது ஒரு பக்கம், அதை நம்ம நேற்று அடிச்சிருப்போம். இப்போ என்னன்னா நம்ம வந்து சோஷியல் மீடியால வந்து இந்த மாதிரி போட்டுறாதீங்க, முன்னாடியே ரிவீல் பண்ணிடாதீங்கன்னு சொல்றீங்களா? அதை வந்து venkat prabhu ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, அதை கேட்டீங்களான்னு தெரியல.
கேட்டேன். அது என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸுங்கிறது அதிகபட்சம் வந்து இருக்க போகிறது அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வருதான்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ ஃபோனு கம்யூனிகேஷன் அது வந்து பெருசாகிடுச்சு. ஸ்டோரி இங்கே ஆல்ரெடி ஒருத்தர் பைரசியில் லீக் ஆகிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து இங்கே ஸ்டேட்டஸு ஸ்டோரி போடுறதுக்குன்னு ஒருத்தனுக்கு இருப்பானுங்க.
ம்
டைட்டில் கார்டுலேருந்து கிளைமேக்ஸ் வர ஓ my God இதில் 4 தளபதி அப்படின்லாம் ரிவீல் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்பாய்லருங்கிறது எப்படியும் அது எல்லாரும் வந்து ஸ்பாயில் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
ம்
சில பேர் அறியாமையில் பண்ணுவாங்க, சில பேர் வந்து தெரிஞ்சு வேணும்னே பண்ணுவாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படிங்கிறது காட்டிக்கிறதுக்காக பண்ணுவாங்க.
இல்லை, அது என்ன பரிசு கிரிசு கொடுக்க போறாங்களா? ஒன்றும் கிடையாது. எதுக்கு அந்த அந்த போட்டி எதுக்குன்னு தான் தெரில.
இல்லை, அது எதனால அப்படின்னு தெரியல. ஒருவேளை அது அவங்கள சுப்பீரியராக ஃபீல் பண்ண வைக்குதான்னு இருந்தால் தெரில.
ம்
ஆனால் இது வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வர்றது ஓகேவா? இதுவே தப்புன்னு பேசிட்டு இருக்கேன். நம்ம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எலமெண்ட்ஸு கேமியோ அது வந்து சர்ப்ரைஸாக நிறைய பேர் வச்சுருப்பாங்களே. ஏய், இதில் வேற இன்டர்வியூவில் கேட்டு வாங்குறாங்க, சர்ப்ரைஸ் சொல்லுங்க சொன்னா அது என்னடா.
சொல்லுங்க சார், ஏதோ படத்துல சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிறாங்க. என்னடா கேஷுவலா கேட்கறேன், கஷ்டப்பட்டு 400 கோடி ரூபா போட்டு படம் எடுத்தா எங்க சர்ப்ரைஸ் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க கேஷுவலா.
இல்லை, இப்போ இந்த சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே இப்போ என்னோட வீடியோவில் நான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கேட்டு ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக போட்டேன்னா எனக்கு வியூவர்ஷிப் வந்துடும், அந்த படத்துக்கு வரணும்ல.
ஆ ஆமா, அதை யாரும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
இப்ப நம்மளும் தான் படம் பார்க்குறோம், ரிவ்யூ சொல்றோம். இப்ப நமக்கு இருக்கு அதை இந்த சர்ப்ரைஸ் உடச்சு விட்டா நமக்கு வந்து நம்ம வந்து இந்த சர்ப்ரைஸ் உடச்சு விட்டா நமக்கு வியூஸ் வரும், நமக்கு தெரியாதா?
நமக்கு அந்த சென்ஸ் இருக்கு.
நம்ம ஏன் அது இதோட பண்றோம்? அதான் எத்திக்ஸ். அந்த படத்தை பத்தி சொல்லணும்னா அது விஷயம் தான் பேசணும்.
இல்லை, ஒருவேளை சொல்ல முடியாது, ஸ்பாய்லர் சொல்ல முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இது ஸ்பாய்லரு வேணுங்கிறவங்க பாருங்கள், வேணாங்கிறவங்க அப்புறம் வந்து படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் ஒரு டிஸ்க்ளைமர்லாம் கொடுக்குறோமே.
ம் ம் ஆமா பண்றோம். இத்தனைக்கும் ப்ரொடியூசரே அந்த இது சொல்றாங்க, இவ்வளவு பெரிய படம் பண்றோம் அப்படின்னா நாங்க ஸ்பாய்லர்ஸ் இல்லாமையும் பேச முடியாது சில இன்டர்வியூஸ்ல. ஆனா எதை சொல்றோம் எது சொல்லக்கூடாதுன்றது இருக்கு. நாங்க ஒர்க் பண்ற இடத்துல ஒரு 500 பேர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட யார்ட்டையா காசை கொடுத்து இன்ஃபர்மேஷன் வாங்கி அதை வந்து இங்க பாருங்க நான் தான் எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன், படம் வந்ததுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்களா நான் சொன்னது வந்துருச்சு பாத்தீங்களா, அதுல ஒரு பெருமையாடா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதையும்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, படம் ஷூட் போயிட்டு இருக்கையிலே வந்து அவங்க நடிக்கிற அவங்க வியூவர்ஷிப்பில் இப்படி ஏதோ இப்போ கோட்டு படத்தில் வந்து பெரிய ஒரு ஸ்டாரு, ஒரு பாலிவுட்ல யார் ஷாருக் கான் வந்து ஒரு கேமியோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் இது வரைக்கும் ரிவீலே பண்ணல, அவர் உள்ள இருக்கிறாருன்னு வச்சுப்போம்.
இல்லை உள்ள இல்லைன்னே வச்சுப்போம், ஆனால் இவங்க இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லி கிளப்பி விட்டு இருக்காரு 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 ஹைப்.
சரி இல்லைன்னே வச்சுப்போம். கடைசி வரைக்கும் அந்த இது பண்ணிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அது தகவல் தான் அப்படின்ட்டு போயிருவாங்க.
அது இல்லை இல்லை, அது அப்படி சொல்லிட்டு இருக்காரு இருக்காருன்னு சொல்லி இப்போ இங்கே லியோவில் கூட தனுஷ்லாம் இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஆமா சார், ராம் சரண் தான் அந்த வண்டி ஓட்டிட்டு வருது நாங்க.
ஆமாம், இதெல்லாம் சொன்னாங்க. இது வந்து பேசாமல் வந்து இந்த லியோவில் வந்து அந்த கிளாரிஃபை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ venkat prabhu Archana கல்பாத்தியை பொறுத்த வரைக்கும் இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு அவங்க தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டாலும் வந்து அந்த ஹைப் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சில கேமியோஸ்லாம் இருக்குதா சொல்கிறாங்க.
சில சர்ப்ரைஸ்லாம் வந்து கேட்டு வாங்குறாங்க, சார் இருக்காங்களாமே கன்ஃபார்ம் தான் போலே அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம்தான்.
அப்போ அந்த இன்டர்வியூவர்ஸுக்கும் ஒரு பொறுப்பு வேணும்ல. ஒருத்தவங்களை இன்டர்வியூ பண்ணுறோம் அப்படின்ற போது அந்த படத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எப்படி சுவாரஸ்யமாக கேள்வி கேட்டு அந்த பதிலை வர வச்சு அந்த படத்துக்கான ஹைப் கொடுக்குறோன்றது இருக்கு.
இன்டர்வியூவர்ஸு அது அவங்களுக்கு கேள்வின்னா அவங்க கொடுத்ததை கேள்வி கேட்பாங்க. இல்லை அவங்க வந்து ஒரு 10 கேள்வி ரெடி பண்ணிட்டு இல்லை எதை கேட்கலான்னு சொல்லுங்கன்னு அவங்க சூஸ் பண்ணதை சொல்லுவாங்க.
ம். ஆமாம், ப்ரோக்ராம் ப்ரொடியூசரு அது இதுன்னு தனியாக வச்சுருப்பாங்க.
அவங்கள மீறி ஏதாவது பண்ண முடியுமா நம்மளால்? பண்ண முடிஞ்சா?
ஒரு கார்பரேட்டட் உலகம் அப்படிதான் இருக்கும்.
உன்னால் பண்ண முடிஞ்சா?
இல்லையே, முடியலையே. அதனால தான் இந்த சேனல் வந்தேன். ரொம்ப கொடுமை சார் அது. ஆனால்
ஆமாம். அப்போ இன்டர்வியூஸையும் வந்து நம்ம ப்ளேம் பண்ண முடியாது.
ம்.
பட் அதில் ஜேர்னலிசம்னு ஒன்று பண்ணுறோம், சினிமா ஜேர்னலிசம்னு பண்ணுறோம்ங்கிறப்போ அதுக்கு ஒரு எத்திக்ஸ் வேணும்ல.
ஆமாம், அது பண்ணி தானே ஆகணும். இப்போ ஒரு சேனல் ஓப்பன் பண்ணாலுமே அந்த எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணி ஆகணும்.
ஆமாம். சினிமானாலே வந்து இப்போ அவங்க சினிமா பர்சன்னாலேயோ இல்லை சினிமாங்கிற ஒரு படமாகவே இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு ப்ரைவசி ஒரு சீக்ரஸிங்கிறத இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
எல்லாத்தையுமே ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சு அதை ரிவீல் பண்ணணும், கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு பார்பராட்சி மைண்ட் செட்லேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு.
அப்போ நம்ம படம் பார்க்கும்போது என்ன இதுதானேன்ற ஒரு தாட் வந்துடும் இல்லையா? பார்க்கும்போது இதான் அதை
venkat prabhu ஒரு விஷயம் சொன்னார், அதான் நான் அப்பயிலே சொன்னேன், ஸ்பாய்லர் ஃப்ரீயாக எல்லாராலையும் பார்க்க முடியாது. பட் ஸ்டில் அந்த ஸ்பாய்லர் உங்களுக்கு தெரிஞ்சாலுமே வந்து உங்களை அது என்கேஜ் பண்ணணும், என்டர்டெயின் பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்காக உட்கார வைக்கணும், அதான் மேட்ரு. இப்போ லோகேஷ் பற்றிலாம் பேசியிருப்பார், அவர் கஷ்டப்பட்டு சூர்யாட்ட இது பண்ணி அழகாக ஒரு கேமியோ வச்சிருக்காரு. இப்போ அதை அவசரப்பட்டு போட்டுன்னு ஒன்றும் முடியாது.
ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டாங்க.
இன்னொன்று அந்த நிறைய டீம்லேயுமே அந்த சென்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு.
ம்.
ஒரு ஏதோ ஒரு டெக்னீஷியன் இந்த மாதிரி லீக் பண்ணி விட்றது, ஏதோ காசு வாங்கிட்டா இருக்கலாம், இல்லை ரொம்ப க்ளோஸ் டவுன், நீ யார்ட்டையும் சொல்லாதன்னு ஒருத்தர் சொல்லுவார், அவர் போய் நீ யார்ட்டையும் சொல்லாதன்னு ஒருத்தர் சொல்லுவார்.
இல்லை அவங்க சொல்லுவாங்க, கடைசியில் அப்படியே போயிட்டே இருக்கும் அது.
போயிட்டு யார்ட்டையும் சொல்லாத யார்ட்டையும் சொல்லாதன்னு பார்த்தா நான் யார்ட்டையுமே சொல்லையே அப்படின்னு இவன்ட்டு ஒருத்தன் தான் சொன்னேன், நானும் யார்ட்டையும் சொல்லேன், நான் இவன்ட்டு ஒருத்தன் சொன்னேன், அப்படி போயிட்டே இருக்கும்.
நான் வந்துட்ட மட்டும் தான் சொன்னேன்.
ஸோ அது தப்பு. ஒரு படத்தோட சர்ப்ரைஸுங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து இது இங்கேன்னு இல்லை, ஹாலிவுட்லேயுமே இருக்குது. ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் இருக்குல்ல, அதுக்கே வந்து ரிவீலாக லீக்கே ஆயிருச்சு.
என்கேமோட முடிவுக்கு கிட்டத்தட்ட அதுவும் சொல்லிட்டாங்க.
ஆமாம், இப்போ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி லீக் ஆயிருச்சு. அவ்வளோ பெரிய டீமுக்கே அது ஆகுதுங்கிறப்போ அது நம்ம என்ன பண்ணுறது?
ம். ஆனா அடுத்தடுத்ததுக்கு வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க இல்லையா, சில விஷயங்கள் வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு.
கோலிவுட்
இப்போ டெட்பூல்லாம் அவங்களே ஓப்பனாக சொன்னாங்க, இப்படி லீக் பண்ண போறீங்க இந்த அப்புறம் நான் சொல்றேன்ற மாதிரி அவங்க ஒரு ப்ரொமோஷன் பெய்டா அந்த மாதிரி பண்ணாங்க.
இல்லை, ஆக்டர்ஸு கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருந்துக்கிறாங்க, ஏதோ உளராம கிளறாம.
ஆமா,
இப்போ பிரேம்ஜி வைபவ்லாம் சொன்னதெல்லாம் அவ்வளோ பெரிய இது, அதெல்லாம் ஒன்றும் ஸ்பாயிலர்
அதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க ஒரு ஹைப்பு கூட சில விஷயங்கள் சொல்லலாம்.
இல்லை. இப்போ அதை சொல்ல நான் எவ்வளோ கலெக்ட் பண்ணுவோம் அப்படி அதான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
நான் சொல்கிறது வந்து அவங்க கதையில் சொன்னதெல்லாம் கதையாக நான் இந்த ரோல் பண்ணுறதுலாம் நமக்கு ஒரு பெரிய ஸ்பாயிலர்லாம் இல்லை.
ம். அந்த CM 2026 இன்னொன்று வந்து காருக்குள்ள நானும் தளபதி உட்காந்துருப்போம், அவர் என்ன மாமான்பாரு, நான் அவரை மாமான்பேன்.
இதெல்லாம் சும்மா ஒரு அப்படி பாசிங்கில் போகிறது இதெல்லாம் வந்து.
அதெல்லாம் பெருசாக கதையை பாதிக்காது.
இவர் மாமான்னு சொல்லணும்னா இங்கே டைம் லூப் வர போதா?
வர வாய்ப்பு இல்லை. மாநாடு உள்ள வருமா என்ன, ஒன்றும் கிடையாது.
அப்போ அது பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
நான் சொல்கிறது அவங்க அந்த சர்ப்ரைஸ் ஃபேக்டர்ஸ் தான் வந்து எதையும் ரிவீல் பண்ணலை, ஓகேவா?
ம்.
அது எல்லா பெரிய ஹீரோஸ் படமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய மோஸ்ட்லி எல்லா படங்களுக்குமே வந்து இந்த ஃபோனு இதெல்லாம் வந்து பிடுங்கி வச்சுக்குவாங்க, உள்ள செட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
பட் எப்படியோ வந்து அது இப்போ நம்ம டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை முடக்கி வைக்கலாம். அப்புறம் கண்ணால் பார்க்குறவங்க இதெல்லாம் என்ன பண்ணுறது?
வெளியே வந்து ஒரு ஃபோனை போட்டு சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டீங்க போங்க. அதில் டைட்டிலேருந்து எல்லாத்தையும் பொத்தி பொத்தி வைக்கிறதே வந்து பெரிய பெரிய விஷயமா இருக்குது. அதையும் லீக் ஆகுது. அதுவும் வந்து நாளைக்கு ஃபர்ஸ்ட் லுக்குன்னா அவ்வளோதான், நாளைக்கு இந்த டைட்டில் தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் கிளப்பி விட்டுருவாங்க. ஸோ அதில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இல்லை, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரே அதை உடைக்கிற மாதிரி இல்லையா? சினிமா ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த என்டர்டைன்மெண்ட்டை உடைக்கிறதுக்குனே சில விஷயங்கள் வந்து வெளியே சொல்லிட்டாங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் போயிரும்ல.
இப்போ அது தெரில, அதில் வியூவர்ஷிப்பும் அதிகமாக இருக்குது. அதில் இன்ட்ரெஸ்ட்டு மக்கள் காட்டுறதுனால தான் வந்து கொடுக்குறாங்க, அவங்களும் வந்து பண்ணுறாங்க.
ம் ம்
நம்ம இவங்களை பார்க்காதீங்கன்னு சொன்னால், மக்களை வந்து பீப்புளை வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பண்ணுவாங்களா?
அப்புறம் கண்ணை முடிக்கிங்க ப்ரோ, பண்ண முடியாது.
வாய்ப்பு இல்லை. இதை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இதை நம்ம தள்ளப்படுறோம்.
ம்
அதே நேரத்தில் வந்து நம்ம அதுக்கு எப்படி இதை என்கரேஜ் பண்ணும்போது நமக்கு அந்த சர்ப்ரைஸான ஒரு எலமெண்ட்ஸ் இல்லாமலும் போயிடுது. அதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேவா? எல்லாருமே வந்து அந்த இடத்துல அந்த venkat prabhu சொன்ன டைப்பில் சர்ப்ரைஸும் பண்ணணும், என்டர்டெயின் பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மேட்டரில் பண்ண மாட்டாங்க. சர்ப்ரைஸ் பண்ண மட்டுமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை எழுதியிருந்தாங்கன்னா சர்ப்ரைஸ் மட்டும் தான் பண்ணும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு.
ம்
அது போர் அடிச்சு போயிடும். அதுக்கப்புறம் லைக் சர்ப்ரைஸ் மட்டும் நான் என்ன சொல்கிறேன், அந்த நீடுக்கு மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னா சொல்கிறேன்.
ம்
ஸோ venkat prabhu ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சு எழுதியிருப்பாருன்னு வச்சுப்போமே. சர்ப்ரைஸும் பண்ணணும், அது ரிவீல் ஆனாலும் வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணுங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் எழுதியிருப்பாருன்னு நம்புகிறேன். அவர் பேசின சென்ஸ் அப்படி இருந்துச்சு. அதனால
ஓகே. ஆனால் அதே ப்ரொமோஷனில் எண்ணில் எதை வச்சு ஒரு ஹைப் ஏற்றுறாங்க அப்படின்னா Ajith சார் வந்து வரப்போறாரு, அவரோட வாய்ஸ் வரப்போகுது, இந்த விஷயத்தையும் வந்து அதிகமாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எனக்கு அதை பர்சனலாக நம்பிக்கை இல்லை. Ajith வந்து நேரில் ஒரு ஃபேஸே வரட்டுமே படத்தில், இல்லை அவரே வரட்டும், அது vijay படமா அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோமே.
ஆனால் அது vijay படமாக தானே இருக்கும். ஆ
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் எவால்வ் ஆகிட்டு இருக்கோங்கிறப்போ ஒரு கேரக்டர்ஸாக பார்த்தோம்னா, இப்போ நேரில் வந்து ajith vijay ஃபோட்டோ எடுத்து இது பண்ணுறது அது ஒரு பெரிய ஒரு மேட்ருன்னு வச்சுக்கோமே. அது பிரச்சனை இல்லை. படமாக பார்க்கும்போது ரிலேட்டபுளாக இருக்கணும். சுத்தமான ஒரு ரீஜனல் ஃபிலிம் ஆகிடக்கூடாது. இன்டர்நேஷ்னலாக எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபாரினாக இருந்தாலும் அவங்க ரிலேட்டபுளாக இது வந்து பெருசாக மற்ற அதர் ஸ்டேட்டில் உள்ளவங்களை இதை எவ்வளோ எக்ஸைட் பண்ணணும்னு தெரில நமக்கு.
ம் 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 ம்
இப்போ ஒரு தோனி வர்றாருன்னு வச்சுப்போம், சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எத்தனை பேர் கிரிக்கெட் பார்ப்பாங்க? கிரிக்கெட் பார்க்காதவங்களும் அது ரிலேட் பண்ணிக்க முடியாதுல்ல. யார் இவர், இவருக்கு எதுக்கு இவ்வளோ பேர் கத்துறாங்க அப்படின்ட்டு.
இல்லை, டோனின்றது தெரியும், தோனின்னு தெரியாமல் இருக்கிற வாய்ப்பு இல்லை.
இல்லை, நான் ஃபாரின்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கேமியோஸ் வந்து எல்லாரையும் இது பண்ணாது குளோபலாக வந்து.
ஒரு ஸ்பெயினில் பார்க்குறாங்க, இல்லை ஃபுட்பால் மட்டும் நேஷனாக வச்சுட்டு இருக்கிற நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு.
ஆமாம், அது அது அந்த அளவுக்கு இது மோஸ்ட் என்ன சொல்கிறேன்னா, அந்த எல்லாமே ரைட்டிங்கில் அந்த ஃப்ளோவில் இருக்கும்போது தான் வந்து யாராக இருந்தாலும்.
ஆ ஸ்க்ரீன் பிளே எப்படி இருந்தாலும் எந்த கேமியோ வந்தாலும் நம்மளை ஒன்றும் பாதிக்க போகிறதில்ல.
எங்க ஒரு இப்போ தானோஸ் ஒரு அனிமேட் பண்ணப்பட்ட கேரக்டர், நமக்கு அந்த ஒரு கேரக்டர் இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருக்குது, பெரிய வில்லனாக கொண்டாடப்படுது.
ஆ ம் ம்
அது நிறைய பேருக்கு வந்து அது யார் நடிச்சானே தெரியாதுல்ல.
தெரியாது, வாய்ப்பு இல்லை.
ஓகேவா? அந்த ஆக்டர் நடித்த படம் எத்தனை ஃபில்மோகிராஃபி பார்த்துருப்பாங்க.
ம்
ஜோஷ் ப்ராலின் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து அவர் தான் நடிச்சிருப்பாரு. அவர் தான் டெட்பூல் 2ல வந்து ஒரு வில்லன் ரோல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பார். டெட்பூல் 2லேயே வந்து அதை வச்சு ஒரு கவுண்டர், இவர் தான்ப்பா தானோஸா நடிச்சவர் அப்படின்லாம் வரும்.
தேனோசா நடிச்சாரு.
ஸோ நமக்கு வந்து தானோஸோட ஃபேஸ் தான் ஞாபகம் இருக்குது. பட் நமக்கு மோர் ஆஃப் அ கேரக்டர் நம்ம ரிலேட் பண்ணிக்கிறது, கொண்டாடுறது வந்து கேரக்டர் தான். ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஒரு ரியல் லைஃப் ஆக்டரை வந்து அதில் வந்து அவரோட ஃபேஸ் வேல்யூ யூஸ் பண்ணிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தாண்டி அது பெருசாக எக்ஸைட் பண்ணுமான்னு தெரில. அந்த ajith vijay fans கொஞ்சம் பேருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஹை தரும், அவ்வளோதான். ஆந்திரா போயிடுச்சு, இல்லை இப்போ இது ஸ்டேட் கடந்து போயிட்டாலே அந்த எக்ஸைட்மெண்ட் பெருசாக இருக்குமான்னு தெரில எனக்கு.
அது ஒரு ஹைப்புக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பட்டான் பார்த்துருப்பீங்க, அதை சல்மான் கான் வந்து ஒரு இது பண்ணியிருப்பார், கேமியோ பண்ணியிருப்பார். இது நார்த்தில் பார்க்குறது சவுத்தில் பார்க்குறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது.
இங்க பாக்குறதுக்கே வித்தியாசம் இருக்குது, ஒன்றும் புரியாது.
சில பேர் வந்து சல்மான் கான்னா யாரே தெரியாமல் இருக்கலாம், யாருப்பா அவரு, நிறைய ஹேட்லாம் பார்த்துருக்குமே அவர் மாதிரி
இவர் இந்த பிக் பாஸ் ஹிந்தியில வருவாரு, அவர் அப்படி
அந்த மாதிரி பார்க்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படின்னு நினச்செல்லாம் பார்க்கறது இல்லை.
ஸ்டாரு
ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். இதே பார்வை தான் வந்து அங்கே போகும்போது இருக்கும். ஸோ நமக்கு அந்த ரியல் லைஃப் ஸ்டார்டம் அந்த வேல்யூவை தாண்டி கேரக்டர் அதுக்கான ரைட்டிங்கிறது தேவைப்படுது. அது ஒன்று தான் வந்து நம்மளை எக்ஸைட் பண்ணும். நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், சூர்யா ரோலெக்ஸ் பண்ணுறதுக்கும் கடைக்குட்டி சிங்கத்தில் ஒரு கேமியோ பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு.
ஓகே, கேமியோ பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஓகே, இன்னொன்று நம்ம அந்த 1500 கோடி பேசியிருந்தோம் இல்லையா?
ஆமாம்.
இப்போ அதுக்கு இன்னொரு வீடியோவா என்ன எடுத்து போட்டிருந்தாங்க அப்படின்ற போது, ஓவர்சீஸ்ல vijay சாருக்கான ஃபேன் பேஸ் வந்து கூடியிருக்கு, மார்க்கெட் கூடியிருக்கு, கேரளால ஆந்திரால எல்லா இடத்துலையும் கூடியிருக்கு. அப்ப கன்ஃபார்ம் 1000 கோடி தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஸ்டார்டம் மட்டுமே வச்சு 1000 கோடியெல்லாம் தோணும்னா ஷாருக் ஒருத்தரால் கூட முடியலை இன்னைக்கு வரைக்கும்.
ம்
ஓகேவா? அவரோட படம் வந்து மினிமமாக அவளை கலெக்ட் பண்ணுங்கிற ஒரு ரேஞ்ச் இருக்குது, அது vijayக்கும் பண்ணும். ஓகேவா? அந்த 1000 கோடிங்கிறது அது ரெக்கார்ட் பிரேக்கிங்கிறத விட ரெக்கார்ட் மேக்கிங், ஒரு புது ரெக்கார்ட் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இது ஸ்டார் வேல்யூவையும் தாண்டி படத்தில் ஒரு புஷ் தேவைப்படுது.
ம்
புரியுதா? படம் பாசிட்டிவாக இருக்கும்.
புரியுது. ஆனா 6000 தேட்டர்ஸ்க்கு மேல ஓடுது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு எந்த யாருமே கிளாஸுக்கு வரல, மற்ற இண்டஸ்ட்ரியிலுமே வந்து எல்லா படங்களும் தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஏங்க 6000 தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கணும், ஸ்க்ரீன் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகணும், இவ்வளோ இருந்தால் தான் அந்த அவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடக்கும்.
மினிமம் ஒரு வாரத்தை தாண்டி ஒரு மாசமாச்சு கிட்டத்தட்ட ஓடணும்ல.
ஓடணும். ஓகேவா? அது எப்படி ஓடும்? படம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ரிவ்யூ வந்துச்சுன்னா தான் ஓடும். ஓகேவா?
ம்
எல்லா ஸ்டேட்லேயும் அந்த வைப் ஒத்து போகணும்.
ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கும் பெரிய படங்கள் இருக்கு.
ஆமாம், மொத்தம் நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலேட்டபிளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன், அதில் உள்ள கேரக்டர்ஸ் இல்லை மோஸ்ட்லி வந்து ரெஃபரன்ஸ்லாம் வந்து நமக்கு மட்டுமே ரிலேட் பண்ணிக்க முடியுதுன்னா சவுத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் மோஸ்ட்லி.
அடுத்த வாரம் ஏஆர்எம் வருது. ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கலெக்ட் பண்ணாதுன்னு சொல்லலை, நார்மலாக vijay படம் வந்து ஒரு மினிமமாக வந்து ஒரு இது இருக்கும்ல, அது அதை தான் பண்ணும். படம் வந்து ஸ்க்ரீன் பிளேவாகவும் சரி, நரேட்டிவ் ஸ்டைலாகவும் சரி, ஒரு பெரிய ஒரு புதுசாக பண்ணி மக்களால் வந்து பெருசாக கொண்டாடப்படுது, அப்படி பெரிய வந்து இணையதளங்கள்லாம் வந்து பரவாயில்லன்னு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நடக்கிறதுக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் விட போறாங்க. அந்த எப்பிக்கு, ஐமேக்ஸு.
நிறைய ஃபார்மேட்டில் ரிலீஸ் ஆகுது, அது ஒவ்வொரு இடையும் வந்து ரிலீஸ் ஆகுறது தான்.
ஆ ம்
தமிழ்நாடு அப்புறம் வந்து இந்தியாவிலேயே வந்து நிறைய ஃபார்மேட்டில் ரிலீஸ் ஆகுது. பரவாயில்ல வந்து எல்லாரும் தெரிஞ்ச ஃபார்மேட்லாம் பார்த்தோம்னா டால்பி அட்மாஸு, ஐமேக்ஸு, அப்புறம் எபிக் ப்ரீமியம் லார்ஜ் ஃபார்மேட்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோல்டு ரிக்ளைனர் ஸ்க்ரீன், இந்த படுத்துக்கிட்டே பார்ப்பாங்க இப்படி சாஞ்சிக்கிட்டு பார்ல
அதான் கோல்டுனோடனே என்ன கோல்டுன்னா வரதவங்களுக்கு தங்க நாணயம் கொடுக்குறாங்களா அப்படின்னு நினச்சிட்டேன்.
இல்லை ரிக்ளைனர் சீட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் அந்த இப்படி சலூன் கடையில் மாதிரி சாஞ்சிக்கிட்டே பார்ப்பாங்க.
ஆ கொஞ்சம் எலைட்டையும் தாண்டி இருக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடிய தேட்டர்னு சொல்லலாமா?
ஆமாம், இவ்வளோ ஃபார்மேட்டு எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ, இதை தாண்டி இன்னும் நிறைய ஃபார்மேட் ரிலீஸ் ஆகலாம்.
ஐமேக்ஸ் மட்டும்
200 ரூபா டிக்கெட் போடுறதுக்கே நம்ம நேற்று புலம் புலம் புலம்பணும். அதுக்குள்ளே அப்படி ஒரு 2500 ரூபா 3000 ரூபா இருக்குமா?
அதெல்லாம் நம்ம தெரிலப்பா. தியேட்டரில் அவ்வளோ காசுலாம் வருமான்னு தெரில, நமக்கு தெரில.
அதுதான் ஓ படுத்துட்டு பார்க்கணுங்கிறீங்க,
தலவாணி பாய்தளம் நம்மளும் எடுத்துகிட்டு சொன்ன என்ன பண்ணுவோம்?
அவ்வளோதான்.
ஏன்டா
திருப்பி கொட்டாய் காலத்துக்கே கொண்டு போயிருவோம் போலயே. சரி ரைட்டு.
ஐமேக்ஸில் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து 140 ஸ்க்ரீனுக்கு ரிலீஸ் ஆகிறதா சொல்கிறாங்க.
ம்
பெரிய புது ரெக்கார்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதான் நிறையா ஃபோட்டோஸ்லாம் வந்து அர்ச்சனா கல்பாத்தி ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ கூட்டங்கள் வந்து நிற்கிது தேட்டர் வாசல்ன்ற போது, அந்த பக்கம் ajith ஃபேன்ஸ் நாங்கள் விசுவாசத்துக்கு மலையில நின்று நீங்கள் பார்க்கலையா அப்படின்ட்டு அந்த ஒரு ஃபேன் வார்ஸ் வந்து உள்ளே போயிட்டு இருக்கு. விடாமுயற்சி அப்டேட் தராதனால அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம், எப்படியும் நம்ம 5ஆம் தேதி வரையும் நம்ம goat பற்றி தான் பேச போகிறோம். அதை வச்சு மட்டும்தான் நிறைய விஷயங்கள். ஏன்னா அடுத்தடுத்து புதுசு புதுசாக இன்டர்வியூ வந்து சொல்ல சொல்ல நமக்கும் என்ன அப்படின்ற ஒரு சுவாரஸ்யம் வரும்.
நமக்கு செல்வாக்கு இருந்துச்சுன்னா அர்ச்சனா கல்பாத்தி வெங்கட் பூவே இன்டர்வியூ எடுத்து போட்டுருக்கலாம்.
இன்டர்வியூ எடுக்கலாம். தம்பி நம்ம ஓப்பனாக சொல்லி விட்டீங்க, இவ்வளோ ஓப்பனாக பேசுறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும் சார். ஓகே, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா இவர் தான், இதான் என்ட்ரி, இதில் தான் டைட்டில் கார்டு, இதுதான் டைட்டில் கார்டு அப்படின்னு போட்டு வாட்ஸ்அப்பில் ட்ரெயினை விட்டு மற்ற ஆடியன்ஸை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணாமல்,
அன்னைக்கே சொன்னோம், அவங்களோட எக்ஸைட்மெண்ட்டையும் வந்து குறைச்சி லோ பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதை சரி பண்ணிக்கங்கன்னு நம்ம சொல்கிறத விட வேறு எந்த சொல்யூஷனும் இல்லை. வேறு நம்மளாலையும் ஒன்றும் கேட்க தான் முடியும்.
அதையும் தாண்டி சோசியல் மீடியாவில் பல ரிவ்யூவர்ஸும் சரி, பல சினிமா ஜேர்னலிஸ்டும் சரி, அவங்களும் வந்து இந்த ஃபாலோ பண்ணி எந்த சர்ப்ரைசஸும் உடைக்காம ரிவ்யூ சொன்னாங்க அப்படின்னா படத்துக்கான அடுத்தடுத்த மக்கள் கூட்டம் வந்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் மெயின். ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வரணும் அப்படின்னா சில சர்ப்ரைசஸ் அவங்களுக்கு உள்ள இருந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கும். மற்ற ரிப்பீட் ஆடியன்ஸுக்கும் ஒன்று வரும். இதுதான் இந்த காணொலியில நம்ம சொல்ல வந்தது. இதே மாதிரி நாளைக்கும் வந்து கோட்டோட பல விஷயங்கள் வந்து பேசலாம். அன்டில் then உங்களிடமிருந்து நாங்கள் ரெண்டு பேருமே விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.